இன்னும் புதிய தமிழகம் வெறும் தேர்தலுடைய வாக்கு வாங்குவது சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினருக்காக அல்ல. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளிலுமே சாதனைகள் என்று சொன்னால் அது புதிய தமிழகம் கட்சிக்கு மட்டும்தான் சொந்தம். எந்த பிரச்சனையை திமுக உங்களுக்கு முடிச்சு கொடுத்திருக்கிறான், எந்த பிரச்சனையை அண்ணா திமுக முடிச்சு கொடுத்தான், எந்த பிரச்சனையை காங்கிரஸுக்கு முடிச்சு கொடுத்தான், எந்த பிரச்சனை கம்யூனிஸ்ட் முடிச்சு கொடுத்தான். உங்களுடைய பிரச்சனைகள் ஏதாவது ஒரு தீர்வு வந்திருக்கிறது சொன்னால் அது புதிய தமிழகம் கட்சியால் மட்டும்தான் அந்த தீர்வு வந்திருக்க முடியும். வேறு யாரும் சொல்ல முடியாது. இந்த பிரச்சனையை நாங்கள் தான் தலையிட்டோம், தீர்த்து வச்சோம் என்று எந்த கட்சிக்காரரும் சொல்ல முடியாது. சிவகங்கை மாவட்டம் கண்டதேவியிலே தேர்விடம் பிடித்து இழுப்பதற்கு நம்முடைய தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஆதிதிராவிடர்களும் அனுமதிக்கப்படவில்லை என்பதை தெரிந்த பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து எல்லா சாதியை சார்ந்தவர்களும் தேர்விடம் பிடித்து இழுக்கலாம் என்ற உத்தரவை பெற்றுக் கொடுத்தது புதிய தமிழகம் கட்சி. பத்தாண்டு காலம் போராடினோம். போற போதெல்லாம் அதை எடுக்க மாட்டாங்க, மூடிடுவாங்க. எத்தனையோ தடவை இங்க மதுரையிலிருந்து திருச்சியிலிருந்து போற போது இடையில கை செஞ்சிருவாங்க. ஆனால் இப்பொழுது இருபது வருடங்களுக்கு பிறகு இன்னைக்கு கண்டதேவியில தேவேந்திர சமுதாயமும் சேர்ந்து தேரெடுத்த அந்த தேர் ஓடுது. அப்போ தொடர்ச்சியான போராட்டம், ஒரு லட்சியம், குறிக்கோள் எதுவுமே இல்லாம வெறும் சாதி என்று சொல்லி மட்டுமே எதையும் சாதிக்க முடியாது. நீங்கள் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் சாதியை அரசியலாக மாற்றினால் மட்டும்தான் வெற்றி பெற முடியுமே தவிர வெறும் சாதியாக வெற்றி பெற முடியாது. அதை உங்களை பயன்படுத்திக் கொள்ளுவார்கள். வேலி இல்லாத பயிரை போல ரோட்ல போற ஆடு மாடெல்லாம் வந்து அது மேய்ஞ்சிட்டு போயிடும். இந்த சமுதாயத்துக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், இந்த சமுதாயத்துக்கு ஒரு விடிவு காலம் வேணும், உங்களுடைய பிள்ளைகள் முன்னேறணும். உண்மையிலேயே நீ சமத்துவத்தை விரும்புகிறாய் என்று சொன்னால் நீ வந்து வெறும் தேவேந்திர சமுதாயமாக இருக்காத, புதிய தமிழகமாக இருக்கு. ரெண்டே தான் நீ மனசுல வச்சுக்கணும். சமுதாயம் என்று சொன்னால் தேவேந்திர குலம், அரசியல் என்று சொன்னால் புதிய தமிழகம். இந்த ரெண்டு ஆயத்தை மட்டும் ரெண்டையும் மட்டும் வச்சுக்கோ. இதுதான் ரெண்டு கண்கள். இந்த ரெண்டு இருந்தால் உன்னை யாராலும் வெல்ல முடியாது, யாராலும் வெல்ல முடியாது. எனவே இதைத்தான் நம்முடைய இதையை உங்களிடத்திலே சொல்லுவதற்காகத்தான் இதெல்லாம் ஒன்னா கூட்டி சொல்லணும். எதுக்காக உலக தேவேந்திரர்கள் ஒருங்கிணைப்பு என்று சொன்னோம்?
இன்னைக்கு தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்கள் தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வடக்கில் இருக்கக்கூடிய இரண்டு மூன்று மாவட்டங்களை தவிர பெரும்பாலான மாவட்டங்களை பரவி இருக்கிறார்கள். மலேசியாவில் இருக்கிறார்கள், பர்மாவிலே இருக்கிறார்கள், சிங்கப்பூரில் இருக்கிறார்கள், ஆப்பிரிக்காவில் இருக்கிற உலகத்தினுடைய ஏறக்குறைய எண்பத்தி ஒரு நாடுகளில் நம்முடைய தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார். எல்லாத்தையும் ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறது. எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஆகணும். இனிமேல் கிராமந்தோறும் ஆளாளுக்கு ஒரு அமைப்பை வச்சிருக்கிறத விட்டுருங்க. என்ன சாதிக்க முடியும்? எதுவுமே சாதிக்க முடியாது. நாம் சாதிக்க வேண்டியது நம்ம அரசு அதிகாரத்துக்கு வராம எதையுமே சாதிக்க முடியாது. யாராவது வந்து பாருங்க, நான் இந்த கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர், அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்னு சொல்லுவான், இந்த கட்சியினுடைய கிளை செயலாளர்னு சொல்லுவான். ஆனால் கட்சியை பயன்படுத்தி அவனுடைய சமுதாயத்துக்குத்தான் அவர்கள் தொண்டாற்றுகிறே தவிர உங்களுக்கு யாரும் தொண்டாற்று. ஆனால் இந்த சமுதாயத்துக்கு தொண்டு ஆற்றணும்னு சொன்னாலே நீ ஒரு அரசியல் இயக்கமாக மாறினால்தான் அது சாத்தியமாகும். வெறும் அரசியல் இருந்தா இருந்த எப்படி நம்ம ஆட்சிக்கு வரணும்? ஆட்சிக்கு வரணும் எப்படி இருக்க முடியும்னு? ஆட்சிக்கு வர்றது ஓட்டு தான், ஓட்டு சக்தி தான். எனவே இந்த ஓட்டு சக்தியை ஒருங்கிணைப்பது தான் நம்முடைய மிக முக்கியமான. அதனால் இங்கிருந்து இப்போ கிராமத்திலிருந்து இன்னைக்கு வந்து பல பேர் இங்கே வந்திருக்கிறீங்க, இல்லை ஆயிரக்கணக்கான கிராமத்துல வந்திருக்கிறீங்க. நாளையிலிருந்தே இரண்டு விதமான கருத்துக்கள் எந்த கிராமத்திலும் வரக்கூடாது. இந்த கூட்டணி அந்த கூட்டணி எந்த எதுவும் பேசாத. புதிய தமிழகம் எதில் இடம்பெறுதோ அதுதான் வெற்றி பெறக்கூட கூட்டணி ஆக போகுது. வேற என்னத்துக்கு இருக்கு? கடந்த காலத்தில் தவறாக நம்முடைய தாய்மார்களும் புரிந்துக்கணும், நாம் அந்த கூட்டணி போயிலாம் வெற்றி, இந்த கூட்டணி வெற்றி பெறணும் அப்படித்தான் எல்லாம் சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தென்காசியில் நான் உங்களுக்கு தெரியும் கூட்டணியில் போட்டியிட்டோம். இதையெல்லாம் நம்முடைய தாய்மார்கள் தெரிஞ்சுக்கணும். அது சரஸ்வதி சொன்னது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுன்னு என்னாச்சு? ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் சொன்னாங்க, ஐயா நம்ம தனி சின்னம் வேண்டாம், அந்த சின்னத்தில் போட்டியிட்டா ஈஸியாக எல்லாரும் ஓட்டெல்லாம் கொ குவிச்சிருவாங்க, கொட்டிடுவாங்க. நான் பல முறை சொன்னேன், இப்படியெல்லாம் செய்ய வேண்டாம். நம்முடைய கட்சி இத்தனை வருஷமாக நடக்குது, நமக்கு ஒரு அடையாளம் உண்டு.
முப்பது வருஷமா பல கோடீஸ்வரர்களோட கட்சியை துவங்கினார்கள். மந்திரியா இருந்தவங்க, எம்பியா இருந்தவங்க, மத்திய அமைச்சராக இருந்தாலும் கட்சியை தொடங்கினா ஒரு தேர்தலோடு ஓடி ஓடிட்டாங்க. ஆனால் முப்பது வருஷமா அந்த கட்சியை வந்து உங்களுக்கு வழிநடத்திருக்கிறேன். காரணம் என்ன? நம்முடைய பார்வை தெளிவானது, நாம் உண்மையாக இருக்கிறோம், நாம் நிச்சயம் வெற்றி, இன்றில் நாளைக்கு வெற்றி பெறுவோம்னு சொன்னோம். அதனால தான் அந்த தனி சின்னத்திலேயே போட்டியிடணும்னு சொன்னோம். மக்கள் எல்லாம் பல பேர் ஐயா எப்படியாவது இந்த தடவை ஜெயிச்சாகணும்னு சொல்லிட்டு, சரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அதிமுகவுடைய கூட்டணியிலே இரட்டை இலை சின்னம் வாங்கி ஓட்டி போடணும் இப்போ போட்டியிட்டோம். நம்முடைய தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், அந்த தேர்தலில் ஒரு மாவ அந்த மாவட்ட செயலாளர் ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் நான் போட்டியிட்டேன் அப்போ திமுகவுடைய கூட்டணியில். அன்று ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து திமுகவோட கூட்டணியில் போட்டியிட்ட போதும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டியிட்ட போதும், அந்த மாவட்ட செயலாளர் ஒருத்தம் கூட ஒரு நாள் கூட என்னோடு ஓட்டு கேட்க வரல. எங்காவது நீங்க தெரிஞ்சிங்களா? நம் நம்முடைய கட்சியினுடைய தலைவர், நம்ம தலைவர் வந்து போட்டியிடுகிறார், அவன் ஒரு மாவட்ட செயலாளர் தானே, அவங்க ஏன் போக மாட்டேங்கிறாங்க? அப்ப அவங்க போகலினா அவங்க ஓட்டு நம்மளுக்கு வராதே அப்படி என்று தெரிந்து கொள்வதற்கு கூட நம்மளுக்கு மக்களுக்கு முடியல. அவர்கள் அவர்களாகவே இருக்கிறார். அவங்க ஜாதி என்ற நிலையிலிருந்து எந்த இவங்கெல்லாம் மாறல. வெறுமனே அவன்லாம் வந்து திமுக, அண்ணா திமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ்னு போரி போத்திட்டு இருக்கானே. உண்மையில் சாதாரண மக்களை விட சாதி வெறிகளாக இருக்கக்கூடியவர்கள் இருக்கிற அரசியல் கட்சியினுடைய நிர்வாகிகள் தான் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்க எத்தனை பேர் நம்முடைய மற்ற எல்லா கட்சிக்காரரும் வந்தா நீங்க போய் ஆரத்தி எடுக்கிறீங்க? நானும் கூட்டணியிலே திமுக கூட்டணி, அண்ணா திமுக மாறி மாறணும் ஒரு இடத்துல அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாராவது ஒருத்தர் ஆரத்தி எடுக்க சொல்லு. அப்ப அவர்கள் தீண்டாமை பார்க்கிறார்களா இல்லையா? வேறுபாடு காட்டுகிறார்களா இல்லையா? நம்மை பிரித்து பார்க்கிறார்களா இல்லையா? நாம பிரித்து பார்க்கிறோம், நாம பிரித்து பார்க்கறது இல்லை. இதையெல்லாம் அந்த தலைமைகள் கட்டுப்படுத்துவதில்லை. அந்த தலைமைகள் இதையெல்லாம் அவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய நிலைமையிலே இல்லை. வெறுமனே சமூக நீதி பேசுறான், வெறுமனே உண்மை முற்போக்கு பேசுறான். ஒருத்தங்க கூட முற்போக்காகவும் இல்லை, ஒரு சாதாரண சகோதரத்துவ அடிப்படையில் கூட கிடையாது. எனவே இத்தனை பிரச்சனைகளை எதிர்கொண்டுதான் இந்த அரசியல் கட்சியை நடத்தி வருகிறோம். இதுக்கு பத்தாம என்ன செய்யறான்? ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் பத்தொன்பதுலையும் எங்கோ ஏதோ ஒரு சம்பவம் நடந்தாலும் உடனடியா கிருஷ்ணசாமியை தோக்கடிக்கணும்னு வர்றான்ப்பா. எங்கோ எந்த அந்த சம்பவத்துக்கும் நமக்கும் தொடர்பு இருக்கக்கூடாது. அப்ப அவர்கள் யாரை குறி வைக்கிறாங்க? கிருஷ்ணசாமி வெற்றி பெறக்கூடாது. கிருஷ்ணசாமி வெற்றி பெற்றால் சட்டமன்றத்திலே இந்த சமுதாயத்துக்காக பேசுவார். கீழே அடிமைகளாக வைத்திருக்கக்கூடிய இந்த மக்கள், ஏழைகளாக இருக்கக்கூடிய மக்கள், இவங்க உயர்ந்துருவாங்க. இவன் தெரிஞ்ச நிமித்தி நடப்பான், நம்மளுக்கு கட்டுப்பட்டு நடக்க மாட்டான். அப்போ அவர்கள் என்ன எண்ணுகிறார்கள் என்பதை நீங்கள் புரியாமல் இருந்தால் நாங்கள் எத்தனை காலத்துக்கு நாங்கள் இப்படி பேச முடியும்? அதனால நம்முடைய தாய்மார்கள், தெய்வ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இனிமேலாவது மற்ற அரசியல் கட்சிகள் எப்படி நடந்து கொள்கிறார்கள், தேர்தலை பொறுத்த மட்டும் நான் சொல்லுகிற விரும்புகிறேன். இனிமேல் இது பண்டம் மாற்று மாறுதான் இருக்கணுமே தவிர அதில் வேற எதுவும் வச்சக்கூடாது. தேர்தலில் நிற்கிறோமா, ஆட்சியில் பங்கு இருந்தால் பேசுவோம், இல்லைன்னா இல்லை. நீங்கள் கூட நினைக்கலாம், ஐயா நான் ஒருத்தன் ஜெயிச்சு போனால் போதும், ரெண்டு பேர் ஜெயிச்சு போனால் எல்லாம் சாத்திரலாம். அது உங்களுடைய விருப்பம், இல்லைன்னு சொல்ல. ஒரு பத்து சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதை விட ஒரு அமைச்சராக இருந்தால் உங்களுக்கு அத்தனை பேருக்கு நன்மை செய்ய முடியும். நாம் ஒரு பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினராக வச்சுக்கோங்க, அந்த பதினஞ்சு சட்டமன்ற தொகுதியில் போய் அந்த தொகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கலெக்டர்கிட்ட என்னுடைய கிராமத்தில் என்னுடைய தொகுதி மக்களுக்கு செஞ்சு கொடுக்க தான் பெட்டிஷன் கொடுக்க முடியும். ஆனால் நாம் ஒரு அமைச்சராக வந்துட்டோம்னா அமைச்சர் போய் எந்த கலெக்டரும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கலெக்டர் அமைச்சரை பார்க்க வருவார், தாசில்தார் அமைச்சரை பார்க்க வருவார், வரணும். எஸ்பி கலெக்டர் பார்க்க அமைச்சரை பார்க்க வருவார், வரணும். எனவே இந்த அதிகாரம் உங்களுக்கு வேணுமா? இல்லை நூறு ரூபா கொடுக்குறாங்க, இருநூறு கொடுக்குறாங்க, ஐநூறு கொடுக்குறாங்க, ஆயிரம் கொடுக்குறாங்கன்னு ஓட்டை போட்டுட்டு ஐந்து வருடங்களுக்கு ஓட்டாண்டியா இருக்கணுமா?